வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, இப்பொழுது நாம் ஒரு வரலாற்றிலே சிறப்பு வாய்ந்த ஒரு இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்ட இடம். நாம் பஸ்ஸில் சில செய்திகளை சொல்லி வந்தோம். ஹுதைபியா உடன்படிக்கை என்பது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிற்கு உம்ரா செய்வதற்காக ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களோடு வந்த பொழுது அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு ரொம்ப ஒரு பொருந்தாத ஒரு ஒப்பந்தம் என்று சொல்லலாம். அதாவது பல கட்ட பேச்சுவார்த்தை, பல கட்டமான முயற்சிக்கு பிறகு சுஹைல் என்கின்ற அந்த மக்கத்து குஃபார்களுடைய தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துல என்ன எழுதப்பட்டதுன்னு சொன்னா பல முரணான விஷயங்கள். அதாவது மக்காவிலிருந்து யாராவது மதீனாவுக்கு வந்தா அவங்கள திருப்பி அனுப்பிச்சிடணும், மதீனாவிலிருந்து யாராவது மக்காவுக்கு வந்தா திருப்பி அனுப்ப மாட்டோம். இந்த வருஷம் நீங்க உம்ரா செய்யக்கூடாது. சகோதரர் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருப்பாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அங்க மதீனாவில இருந்து இந்த இதுவரை வந்து சேர்றதுக்கு எவ்வளவு சிரமங்கள் பட்டிருப்பாங்க. ஆறு வருஷத்தினுடைய கனவு, ஆறு வருஷமா உம்ரா செய்யாம எப்படியாவது காபாவை கண்ணில் கண்டுவிட மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஏக்கத்தோடு இருந்த அந்த சஹாபாக்களுக்கு இந்த ஒப்பந்தம் என்பது கொஞ்சம் கூட மனசுல திருப்தி அளிக்கல. ரொம்ப வேதனைப்பட்டாங்க, வேதனைப்பட்டு கொந்தளிக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அநியாயமாக ஒப்பந்தமாக தெரிகிறது. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒப்பந்தத்திற்கு இணங்கினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பின்னால் ஒரு செய்தி வைத்திருக்கிறார், அதனால என்ன செஞ்சுட்டாங்க, இணங்கிட்டாங்க. ரொம்ப ஒரு சூழ்நிலை, அதாவது எந்த வகையிலும் பொருந்தாத ஒருதலைபட்சமான ஒப்பந்தம். இந்த சுஹைல் என்பவர் இந்த ஒப்பந்தத்தை எழுதி கொண்டிருக்கிற நேரத்தில் அபூ ஜந்தல் என்கிற ஒரு சஹாபி, அவர் யாருன்னு சொன்னா இந்த சுஹைலுடைய மகன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே ஹுதைபியாவில் இருக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்டு ஓடோடி வருகிறார். வந்து அடைக்கலம் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் முஸ்லிம்களிடம் வந்து விடுகிறேன், இவர்களுடைய கொடுமை எனக்கு பொறுக்க முடியவில்லை என்று சொல்கிறார். ஆனால் அந்த சுஹைல், அந்த எழுதி கொண்டிருப்ப அந்த மனிதர் சொல்கிறார், ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு, ஒப்பந்தம் எழுதி முடிக்கல, ஆனால் என்ன சொல்றாரு, இது வந்து இப்பதான் நடைமுறை ஆயிருச்சு, இவரை திருப்ப அனுப்ப முடியாது. கதறுகிறார் அது அபூஜந்தல், ரசூலுல்லாஹ் என்னை விட்டுட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லி கதறுகிறார். இந்த பாவிகளிடத்துல விட்டுட்டு போறீங்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சபராக இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அதற்கான வழிகளை வைப்பான் என்று சொன்னார். இப்படி பலவிதமான குழப்பத்துக்கிடையில இப்ப உம்ரா செய்ய முடியாது, எல்லாம் இஹ்ராம் அணிந்து வந்திருக்கிறார்கள், இஹ்ராமை களைய வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம் சஹாபிகளை பார்த்து சொல்றாங்க, நீங்க எல்லாம் இஹ்ராம களைஞ்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே அந்த வேதனையில ரசூலுல்லாஹ்வுடைய சொல் அவருடைய காதுல போகாம அப்படியே நிக்கிறாங்க, அப்படியே அதிர்ச்சியில இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரோடு வந்திருந்த மனைவி உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானாரை அழைத்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் முதலிலே முடியை எடுங்க, நீங்க ஃபர்ஸ்ட் முடி எடுங்க என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அருமை மனைவி அவர்கள் சொன்ன அந்த யோசனையை ஏற்று முதல் நாள் முதலாக முடியை வலித்துக் கொண்டார்கள். வலித்த உடனே ஒரு சஹாபியும் விட்டு வைக்காமல் எல்லாருமே ஒண்ணுமே சொல்லாம முடியை வலிச்சு இஹ்ராமிலிருந்து நீங்கிட்டாங்க. பெண்களுடைய யோசனை என்பது எல்லா நேரத்திலும் கேட்காவிட்டாலும் கூட பல நேரங்களிலே பெண்களுடைய ஆலோசனை என்பது ஏற்றுக்கொள்ள தகுந்ததாக இருந்தால் அதை அங்கீகரிக்கத்தான் வேண்டும். பொம்பளை சொல்லி கேட்கிறதா, இவ சொல்லி செஞ்சுட்டா நம்முடைய மரியாதை என்ன ஆகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஈகோ மனப்பான்மை ஆண்களிடத்திலே கூடாது என்பதை கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த செயல், தனது மனைவி சொல்லி காட்டிய இந்த செயலை அங்கீகரித்துக் கொண்டு அது ஒரு மார்க்கமாக ஆகி எல்லாருமே என்ன செஞ்சாங்க, முடியை பலித்து ஹலால் ஆகிவிட்டார்கள். கொண்டு வந்த பிராணி எல்லாம் அறுத்து குர்பானி செய்துவிட்டு இங்கே இருந்து போனார்கள். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இதுவும் பொருந்தாத ஒப்பந்தமாக இருந்தாலும் இவ்வளவு பெரிய வேதனையை தந்தாலும் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன ஒரு செய்தி அல்லாஹ் கொடுக்கிறான்னா, இன்னா ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா அப்படிங்கிற அந்த ஒரு வசனத்தை இறக்கி உங்களுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நான் தர இருக்கிறேன் என்பது அல்லாஹ் சூசகமாக ஆக்கி ஃபத்தஹு மக்கா, எந்த மக்காவுக்குள்ள ஒரு உம்ரா செய்வதற்கு விடாமல் தடுத்து வேதனை செய்யப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டார்களோ அதே மக்காவை ஆட்சி கொள்கின்ற அதிகாரத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்த ஆண்டுகளிலே கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார். அந்த மாதிரி ஒரு உன்னதமான வரலாறு நடந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி சுஹைலுக்கும் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கும் நடைபெற்ற ஒப்பந்தம் என்கின்ற பொழுது அந்த சுஹைல் என்பவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை அழிக்க வேண்டும் என்று வாதிட்டார். காரணம், நீங்க ரசூலாக இருந்தா நாங்க ஏன் உங்கள்கிட்ட போய் இது பண்ணணும், உங்களை ரசூலாக அங்கீகரித்திருந்தா இந்த பிரச்சனையே இல்லையே, அதனால ரசூலுல்லாஹ் என்பதை அழிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அழிக்குவதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஒப்பந்தத்தை எழுதி கொண்டிருக்க என் கையினால ரசூலுல்லாவை அழிக்க மாட்டேன் என்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி அந்த ரசூலுல்லாஹ் என்பதை அழித்துவிட்டு முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் அப்துல்லாஹுடைய மகனுக்கும் சுஹைலுக்கும் நடந்த ஒப்பந்தம் என்று எழுதப்பட்டது. இது வரலாற்றில ஒரு முக்கியமான ஒரு இடம் பற்றி படைத்த ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த இடம். இந்த இடத்துல மஸ்ஜித் கட்டப்பட்டிருந்துச்சு. அது சிதிலம் அடைஞ்சோன்னா தள்ளி கட்டி இருக்கிறாங்க. இங்கிருந்து போலாமா?